குடந்தை பழையறை பழையறை கிராமத்தில் வேளாளர் மரபில் அவதாரம் பண்ணவர் தான் நாம் அமர்நீதி நாயனார். அமர்நீதி நாயனார் குலத்தொழில் பார்த்திங்கன்னா வணிகம் செய்கிறவர் வணிகம் செய்கிறார். அப்படி அந்த வணிகம் செய்யும் போது பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு எல்லாருக்கும் தான தர்மங்களை நிறைய கொடுத்துட்டு வருவார். அந்த வணிக தொழிலில் பார்த்திங்கன்னா நியாயம் தர்மமாக விலை அதிகமாகலாம் விற்காம அந்த குறைந்த அடியாருங்களுக்கும் சரி அன்பர்களுக்கும் சரி எல்லாருக்கும் குறைந்த பட்சத்தில் அவங்க மனசு மகிழ்கிற மாதிரி அந்த வியாபாரத்தை அவர் நடத்தின்னு வந்தார். அதனால் அவருக்கு மேலும் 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 வருமானம் பெருகி கொண்டே வந்தது. அப்படி அந்த வருமானம் பெருக பெருக அவருக்கு ஆசை வரல, அந்த காசு மேலே ஆசைலாம் வரல. அந்த அப்படி வராமல் வந்த அந்த வருமானத்தில் மூணு பாகத்தை வந்து அடியார்களுக்கும் அன்பர்களுக்கும் அதை வந்து தானமாக கொடுத்துட்டு வந்தார். தான் ஒரு பாகத்தை மட்டும் தன் குடும்பத்துக்கு அதை எடுத்துன்னு இந்த இப்படியே அவர் தொண்டு செஞ்சுன்னு வந்தார். அடியாருங்களுக்கு சாப்பாடு போடுறது, தான் துணி அந்த நெசவு தொழிலில் அந்த வந்து அடியாருக்கு தானமாக கொடுக்குது. தினம் அடியாருக்கு சாப்பாடு போட்டு கௌபீனத்தை வந்து அடியாருக்கு எப்பவுமே வந்து ஒரு தானமாக வழங்கிட்டு வர்றார். இப்படி தொண்டு நல்லா செஞ்சுன்னு வரும்போது சாமி பார்க்குறார், இவரோட பெருமையை, அமர்நீதி நாயனரோட பெருமையை வந்து இந்த உலக மக்களெல்லாம் தெரிஞ்சிக்க வேண்டாவா, அமர்நீதி நாயனரோட பெருமையை உலகுக்கு தெரிவிக்கணும்னு சாமி வந்து கைலாயத்துலேருந்து இறங்கி வர்றார்.